இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப அடக்கமானவங்க, ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ளவங்க, ரொம்ப திறமைசாலிங்க. ஏன்னா நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒரு காரியத்தில் இறங்குனாங்கன்னா ரொம்ப கண்ணும் கருத்துமாக இறங்கி அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணாமல் ஓய மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வேகமும் விவேகமும் அதிகம் நிறைந்தவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இயற்கையாகவே இந்த பண்பு இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க பெருமைப்படுற மாதிரி இவங்களுடைய நன்னடத்தை இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய திறமையை பார்த்து மற்றவங்களாம் வியக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடினமான உழைப்பாளிகள், எளிதில் பொருள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசியில் இந்த கன்னி ராசி ஒன்று. இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். அதோட கூட இவங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதுர்த்தியமான பேச்சு, ஒரு நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான ராசியில் இந்த கன்னி ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நல்ல வ வயதாக இருந்தால் கூட இளமையான தோற்றத்தில் உள்ளவங்கள இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. தனக்குன்னு ஒரு லட்சியத்தை வை வைத்திருப்பாங்க. அந்த லட்சியம் நிறைவேற வரையிலும் கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். படிப்பு விஷயத்தில் கெட்டிக்காரங்க, இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. எதையுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் நிறைந்த நபர்கள் இந்த கன்னிராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத ஒரு அதிசயமும் அற்புதமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, சுயமாக நாங்கள் ஒரு தொழில் செய்யலாம்னு நினச்சிட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு எந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, யாருக்கிட்டையாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய சாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க.
வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அதிரடியான திருப்பங்கள் உள்ள ஒரு வாரமாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக வரும். சின்ன விஷயத்தை கூட பேசி பேசியே பெருசாகி அதில் நிறைய இடர்பாடுகள், மனவேதனை, மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருக்கிற வேலையை கரெக்டாக பிரச்சனை இல்லாமல் செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது ஒரு சில இடத்துல பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துடும். மனதை அமைதிப்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் மனம் குழப்பமாக இருக்கும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளேயும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. முடிந்தால் இந்த கன்னிராசி அன்பர்கள் தினமுமே சிவன் கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. அங்கே இருக்கும் துர்க்கைக்கு முன்னாடி அமர்ந்து ஒரு ஒன்பது நிமிடம் தியானம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது தேடி வரும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அதோடு கூட இந்த நவராத்திரியில் வந்து நீங்கள் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு ஐந்து பொருளோ ஒன்பது பொருளோ ஒரு மங்கள பொருள்கள் வாங்கி ஐந்து பேருக்கோ ஒன்பது பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி மங்கள பொருள்களை மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பம், பல அதிசயங்களும் நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் உச்சம் பெற்று இருக்கிறார். அவரோட கூட தொழில் ஸ்தானத்தோட அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். முதல் தொழில் தொடங்கணும், ஆனால் அதில் தோல்வி இருந்துருச்சு, இரண்டாவது தொழில் தொடங்கலாமா, அதை அடி எடுத்து வைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ரெண்டாவது தொழில் உங்களுக்கு சக்ஸஸாக தான் முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். பிற கிரகங்கள் சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன வேதனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற நாட்களில் அந்த வேதனை எல்லாமே விலகி நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மகிழ்வையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். நிதி சம்பந்தமான பிரச்சனை வருகின்ற நாட்களில் குறையும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப சூழ்நிலையும் ரொம்ப சாதகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் வருகின்ற நாட்களில் சரியாகும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீடு கட்டுவதற்கான அமைப்பு இருக்குது. சுப பலன்கள் வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் நாங்கள் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாமல் செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மனம் வந்து நிலையாக இருக்காது, கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். தியான பயிற்சி, யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி இதெல்லாம் வந்து கற்றுக்கோங்க. மன அமைதி கிடைக்கும். அதோடு கூட படிப்புலேயும் நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகமும் கிடைக்கும். நவராத்திரி காலங்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்ற மறந்துடாதீங்க. இதையும் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும்.
கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுப செய்தி, சுப தகவல் வரும். பல வழிகளில் பண வரவு தாராளமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் ரக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் நினைத்ததை சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக வேலைக்கு வந்து நான் தேடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிற பெண்களுக்கு பதவி உயர்வு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சம்பளம் அதிகம் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதிரடி திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் கொஞ்சம் திட்டமிட்டு இறங்குங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தெய்வ சிந்தனை, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரணும் அப்படிங்கிற ஒரு தெய்வ சிந்தனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தர்ம சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். பல புண்ணிய தலங்களுக்கு சென்று நல்ல ஒரு பலன்கள் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் கூட சுபகாரியம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது. வரன் தேடுறோம், ஆனால் நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், காதுகுத்தாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் சுப செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். ஒரு சிலரால் வீண் மனஸ்தாபம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீட்டில் அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவை எடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்க தியான பயிற்சியை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். அதன் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகான்களுடைய ஆசையும் புதிய நட்பு தொடர்பும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பக்தி மார்க்கமாக இருப்பீங்க. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதோட கூட இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவணும் அப்படிங்கிற எண்ணமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையும். பலருடைய கருத்துக்களை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குக. கண்டிப்பாக நல்ல ஒரு வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நவராத்திரி அன்னைக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட கூட உங்களால் முடிந்தது அப்படின்னா மங்களகரமான பொருள்களை மற்ற ஒரு ஏ ஏழு பேர்த்துக்கோ ஐந்து பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி மங்களகரமான பொருள்கள், அதாவது விளையல், மஞ்சள், குங்குமம், அதோட வஸ்திரம் முடிந்ததுன்னா ஐந்து பொருள்களை வாங்கி மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் இந்த நாட்களில் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.